ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, Nangalathur, சித்தாமூர் பிளாக். தமிழோடு விளையாடு தமிழ் செயல்பாடு. மாணவர்களே, இப்போ நம்ம ஒரு புதிர் விளையாட்டு விளையாடலாம். விளையாடலாமா? சரி, இப்போ உங்களை ரெண்டு டீமாக பிரிக்கிறேன். ஃபஸ்ட்டு டீம் வந்து சாமந்தி, ரெண்டாவது டீம் வந்து செவ்வந்தி. பிரிச்சாச்சு. யார் செவ்வந்தி, யார் சாமந்தி? சாமந்தி, நீங்கள் செவ்வந்தி. செவ்வந்தி டீமு, சாமந்தி டீமு, ரெண்டு டீமாக பிரிச்சாச்சு. இப்போ நான் புதிர்களை சொல்லுவேன், நீங்கள் விடைகளை சொல்லணும். சொல்வீங்களா? சரி. குளக்கரையில் நான் இருப்பேன், ஒற்றை காலில் தவம் இருப்பேன். நான் யார்? கொக்கு. செவ்வந்தி டீம் கொக்கு சொல்லியாச்சு. இப்போ சாமந்தி டீமுக்கு, மரத்திற்கு மரம் தாவுவேன், மகிழ்ந்து நானும் விளையாடுவேன். குரங்கு. Very good. நிறங்களில் நானும் ஒருவனாவேன், இலைகளுக்கும் எனக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. நான் யார்? பச்சை. வெண்மையாக இருப்பேன், மெத்தை செய்ய பயன்படுவேன். பஞ்சு. கதவில் இருப்பேன், வீட்டை பாதுகாப்பேன். பூட்டு. செய்வதை திரும்ப செய்திடுவேன், என்னில் உன்னை காணலாம். குவாக் குவாக் சத்தமிடுவேன், குளத்தில் நானும் நீந்திடுவேன். வட்டமான கண்கள் எனக்குண்டு, இரவில் உணவை தேடும் பறவை நான். Very good. தலைவார பயன்படுவேன், எனக்கும் பற்கள் உண்டு. சீப்பு. கூர்மையாக இருப்பேன், வில்லிலிருந்து புறப்படுவேன். அம்பு. வாலை நானும் ஆட்டிடுவேன், நன்றியுள்ள விலங்கு நான். நாய். உழவு செய்ய பயன்படுவேன், மரத்தால் என்னை செய்திடுவேன். ஏர். எப்படி ஏர் சொல்கிறீங்க?
மிஸ், அந்த ஏர் வந்து மரத்தை அந்த கொம்பு நீட்டா இருக்கு மிஸ், அது மரத்தால் தான் செய்வாங்க.
ஆ, சரி. நமது உடலில் பாதி இது, நடக்க உதவும் உறுப்பு இது. கால். எல்லாருக்கும் தெரிந்த வாழை, சிவப்பாக இருக்கும் வாழை. உடலுக்கு உறுதி தரும் உணவு இது, கேழ்வரகு மாவில் காய்ச்சி பருகுவர். வெயில் காலத்திற்கு ஏற்றது, கடித்து சாப்பிடும் காய் இது. சூறாவளியாக சுழன்றடிப்பேன், தென்றலாக வருடியும் விடுவேன். நான் யார்? நீரில் அழகாய் நீந்துவேன், துடுப்பும் வாலும் எனக்குண்டு. மீன். இப்போ இந்த விடைகளை நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த விடைகளை இப்போ நம்ம போர்டில் எழுதி போடலாம். போடலாமா?
இப்போ நீங்கள் சொன்ன விடைகளை நான் போர்டில் எழுதி போட்டிருக்கேன். எழுதி போட்டிருக்கேனா? இப்போ சாமந்தி டீமிலேருந்து ஒருத்தரும் செவ்வந்தி டீம்லேருந்து ஒருத்தரும் எழுந்து வந்து இப்போ இந்த எழுதியிருக்கிற ஆன்சருக்கு நேராக ஒரு பாக்ஸ் போட்டிருக்கேனா, அதில் வந்து எது மெய்யெழுத்துக்கள் எது எது மட்டும் எடுத்து எழுதணும் அந்த வார்த்தைக்கு உண்டானது. ஃபஸ்ட்டு செவ்வந்தி டீம் வாங்க பார்க்கலாம். செவ்வந்தி டீம் வந்து எழுது கடகண்ணு. ம் ம்
கொக்கு இக், பச்சை இச், பூட்டு இட், வாத்து இத், சீப்பு இப், நாய் ஈ, கால் இல், குள் உள், காற்று இர்.
இப்போ சொற்களில் இருக்கிற மெய்யெழுத்துக்கள்லாம் விடையே சொல்லிட்டா? சரி, அது கிளாப் தட்டுங்க. அடுத்தது சாமந்தி டீம்லேருந்து வாங்க. இப்போ நீங்கள் வாசிங்க விடைய.
குரங்கு இங்கு, பஞ்சு இஞ்சு, கண்ணாடி இன்னு, ஆந்தை இந்து, அம்மா இம்மு, அம்பு இம்மு, ஏர் இரு, செவ்வந்தி இவ்வு,
அம்மாவா? ம். செவ்வந்தியா?
செவ்வாழை இவ்வு, வெள்ளரி இல்லு, மீன் வெள்ளரி இல்லு, மீன் இன்னு.
வெள்ளரி. சரி, தர்ஷன் வந்து விடையே சொல்லிட்டான், புதிருக்கு உண்டான விடையே சொல்லிட்டான். சரி, இப்போ நம்ம மெய்யெழுத்துக்களை ஃபுல்லாக அறியலாமா? தெரிஞ்சுக்கலாமா? சரி, சேஷிகா நீங்கள் வா, மெய்யெழுத்துக்கள் லைனாக சொல்லுங்கள் பார்க்கலாம்.
இக்கு இங்கு இச்சு இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இ, இரு, இல்லு, இவ்வு, இழு, இல்லு, இரு, இன்னு.
ஆ, இப்போ மெய்யெழுத்துக்கள் வரிசையாக நம்மளுக்கு தெரிஞ்சிச்சா? இக்குங்குச்சுலாம். ஆ, நன்றி.